ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி செப்டம்பர் இருபத்தி அஞ்சாம் தேதி புதன்கிழமை. இன்றைக்கி பாக்யலட்சுமி சீரியலில் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இன்றைக்கி எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னா கோபி வந்து ஒரு விஷயம் வந்து சொல்கிறாரு. ஆனால் அதை வந்து நம்ம கண்டிப்பாக ஒத்துக்க வேண்டிய ஒரு விஷயந்தான். என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? இப்போது இனியா வந்து ரூமில் டான்ஸ் ப்ராக்டிஸ் வந்து பண்ணிகிட்ருக்காங்க, ஸ்பீக்கர்லாம் போட்டுட்டு. அப்போ பார்த்தீங்கன்னா ஒரே டம்மு டம்முன்னு ஒரே சத்தம். மேலே வராங்க ஜெனி, என்ன சவுண்டு அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்த்தா இனியா வந்து அவங்க இஷ்டத்துக்கு ஆடிட்டு இருக்காங்க. ஜெனி வந்து பேசாமல் கீழே வந்து வராங்க. என்ன பண்ணிட்டு இருக்காவ, ஏன் இந்த மாதிரிலாம் ஆடிட்டு இருக்கான்னு நினச்சிட்டே கீழே வந்தா பாட்டி வந்து ஜெனிகிட்ட கேட்குறாங்க, ஜெனி மேலே என்னம்மா ஒரே சத்தம், ஒரே டம்மு டம்முன்னு ஒரே சத்தமாக இருக்குது அப்படின்னு சொல்லும் போது இந்த மாதிரி இனியா வந்து டான்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கா பாட்டி அப்படின்றாங்க. டான்ஸ் ப்ராக்டிஸா, இது என்ன புதுசாக வந்து வீட்டில் டான்ஸ் ஆடிட்டு உட்காந்துட்டு இருக்கா, என்னவா அவளுக்கு அப்படின்னது தெரியல பாட்டி அப்படின்னு இவங்க பேசிட்டு இருக்கும் போதே இனியா வந்து கீழே வராங்க. கீழே வரும்போது பார்த்தீங்கன்னா அப்படியே வேர்க்க விறுவிறுக்க வாட்டர் பாட்டிலில் தண்ணி பிடிச்சிட்டு போகலான்னு வராங்க. மேலே என்ன பண்ணிட்டு இருந்த அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க பாட்டி. நான் படிச்சுட்டு தான் இருந்தேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஓ படிச்சுட்டு இருந்தியா அப்படின்றாங்க. ஆமாம் அப்படின்றாங்க. சரி உனக்கு ஏன் இந்த மாதிரி வேர்த்திருக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுவா மேலே ஒரே புழுக்கமாக இருந்தது அதனால தான் அப்படின்றாங்க. உடனே பார்த்தீங்கன்னா ஏன் சும்மா சும்மா ஏதாவது ஒரு கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே திரு திருன்னு முழிச்சிட்டு உள்ளே வந்து போகிறாங்க. உள்ளே போய் வாட்டர் பாட்டிலில் தண்ணி பிடிச்சிட்டு இருக்காங்க. இவன் மொழியே சரியில்லை அப்படின்ட்டு பின்னாடியே போய் ஜெனியும் பாட்டியும் ஒளிஞ்சிருந்து பார்க்குறாங்க. தண்ணி பிடிச்சிக்கிட்டே டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. அவங்க பாட்டிக்கு ஹெட்ஃபோனை வந்து போட்டுட்டு டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து வழிஞ்சு கீழே போகுது. உடனே பாட்டி வந்து ஏன் இனியா அங்கே பாரு அப்படின்றாங்க. உடனே இனியா வந்து ஐயோ அப்படின்னு சொல்லிட்டு வாட்டர் பாட்டில வந்து மூடிட்டு உடனே வந்து மேலே வந்து போயிடுறாங்க. அவள் கவனம்லாம் எங்கே தான் இருக்குது, ஏன் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கா லூஸ் மாதிரி அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் தயவு செஞ்சு இனியாவை இப்படி கூட காட்டிடுங்க, இந்த மாதிரி காமெடியாக காட்டினா கூட எங்களால் பார்க்க முடியுது. ஏதாவது அந்த பிள்ளை சொதப்பி வச்சாதான் நமக்கு வந்து கடுப்பாயிடுது. இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் மேலே போயிட்டு டான்ஸ் வந்து ஆடிட்டு இருக்காங்க, ஹெட்ஃபோனை போட்டுக்கிட்டு பாட்டை வச்சுக்கிட்டு. அப்போ அவங்க ஃப்ரெண்டு வந்து கால் பண்ணுறாங்க. ஃப்ரெண்டு வந்து கால் பண்ணும்போது என்ன பண்ணிட்டு இருக்க அப்படின்னது, நான் டான்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்றாங்க. இன்னும் ஃபர்ஸ்ட் ரவுண்ட்லேயே செலக்ட் ஆகல, அதுக்குள்ளார செகண்ட் ரவுண்டுக்கு வந்து ரெடி ஆகுறியா அப்படின்னதும் எனக்கு வந்து என் மேலே நம்பிக்கை இருக்குது, எனக்கு என்னமோ தோணுது நான் செலக்ட் ஆகிடுவேன்னு சொல்லிட்டு அப்படின்ட்டு ஃபோனை வந்து வச்சுட்டு மறுபடியும் வந்து டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக பாக்யா வந்து பார்க்குறாங்க. பார்த்தா இது டிங்கு டிங்குன்னு ஆடிட்டு இருக்கு டான்ஸு. உடனே வந்து பாக்யாவை பார்க்குறதையும் இவங்க வந்து பார்த்துடுறாங்க. என்ன பண்ணிட்டு இருக்க நீ அப்படின்னதும், இல்லைம்மா டான்ஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்றாங்க. இது என்ன திடீர்னு வந்து டான்ஸ் பண்ணிட்டு இருக்க, சரி உனக்கே இந்த மாதிரி வந்து வேர்த்து கொட்டுது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லைம்மா கிளைமேட் வந்து ரொம்ப ஹீட்டாக இருக்குல்ல அதனால தான் அப்படின்றாங்க. ஏன் உனக்கு ஒரு கிளைமேட்டு எனக்கு ஒரு கிளைமேட்டாக இருக்குது, நானும் இப்போ தான் வெளியிலேருந்து வரேன், எனக்கு வேர்க்கல, இந்த ரூமில் ஏசி வேற ஓடுது, இதில் வேற உனக்கு வேர்த்துட்ருக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அது ஒன்றும் இல்லைம்மா சும்மா தான் வந்து இப்போ அண்ணனுங்கெல்லாம் வந்து காலையில் ஜாக்கிங் போகிறாங்கல்ல, என்னால் காலையில் ஜாக்கிங்லாம் போக முடியறதில்லன்னு சொல்லிட்டு டான்ஸ் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கேன், அப்போ எனக்கும் கொஞ்சம் ஹெல்த்தியராக இருக்கும்ல அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நீ திடீர்னு உனக்கு இந்த மாதிரி ஒரு பொறுப்பு வந்துடுச்சா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏம்மா நான் வந்து டான்ஸ் பண்ணக்கூடாதா அப்படின்றாங்க. இல்லை நீ வந்து சொல்லவே இல்லையே திடீர்னு ஆடிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு தான் அப்படின்றாங்க பாக்யா. உடனே வந்து இனியா சொல்கிறாங்க, நான் முதலே சொன்னால் எத்தனை நாள் நீ இதெல்லாம் செய்ய போகிற, ஒரு நாள் ரெண்டு நாள் செஞ்சுட்டு சும்மா தானே இருக்க போகிறேன்னு சொல்லிட்டு நீங்கள் எல்லாரும் கிண்டல் பண்ணுவீங்க, அதனால தான் நான் வந்து சொல்லலை அப்படின்ட்டு இனியா வந்து சொல்கிறாங்க. நீ சொல்கிற லாஜிக்கெல்லாம் கரெக்டாக தான் இருக்குது, ஏன்னா நீ அந்த மாதிரி பண்ணுற ஆள் தான், இருந்தாலும் நம்ப முடியலையே அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. போம்மா நீ ஏதாவது வந்து சொல்லிகிட்டே இருக்காத அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. சரி சரி நீ வந்து படி, நான் வந்து வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு பாக்யா வந்து இந்த பக்கம் திரும்புகிறாங்க. திரும்பிட்டு உடனே வந்து இனியா ஆடுறாங்களான்னு சட்டுன்னு திரும்பி பார்க்குறாங்க. பார்த்தா இனியாவும் பாக்யா வந்து பார்க்குறாங்க. அவ்வளோ உஷாராக இருக்கியா நீ அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு பாக்யா வந்து போகிறாங்க. இதிலெல்லாம் நீங்கள் உஷார் தான் பாக்யா, எதில் உஷாராக இருக்கணுமோ அதில் வந்து இப்போ நீங்கள் டம்மி ஆயிட்டீங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கோபியும் செந்திலும் வந்து அவங்க வழக்கமாக போகிற அந்த பாருக்கு வந்து போகிறாங்க. அப்போ வந்து கோபி வந்து நான் கூல்ட்ரிங்க்ஸ் ஆர்டர் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. என்னடா கூல்ட்ரிங்க்ஸ் ஆர்டர் பண்ண போகிற, எப்போவுமே நீ வழக்கமாக ஆர்டர் பண்ணுற அந்த ட்ரிங்க்ஸ் வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் வந்து கேட்குறாரு. உடனே வந்து இல்லை இனிமேல் வந்து நான் குடிக்க போகிறதில்லன்னு முடிவு பண்ணிட்டேன் அப்படின்றாங்க. என்னடா சொல்கிற, நிஜமாக தான் சொல்கிறியா, என்னால் நம்பவே முடியல அப்படின்றாங்க. எதனால் இந்த திடீர் முடிவு அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் வந்து கேட்குறாரு. எல்லாம் ராதிகாக்காக தான். அன்னைக்கு வந்து ராதிகா வந்து சங்கடப்பட்டுட்டு பார்லேருந்து என்னை கூட்டிகிட்டு போனான்னு சொன்னல, அவளுக்கு எவ்வளோ ஒரு ஷேமாக போயிருக்கும், அவள் இப்போ இப்போ அவள் தான்டா எனக்காகன்னு சொல்லிட்டு இருக்கா, எனக்காக அவள் இருக்கும்போது அவளுக்கு பிடிக்காத விஷயத்த நான் ஏன் செய்யணும், அதனால இனிமேல் வந்து நான் கண்டிப்பாக குடிக்க போகிறது கிடையாது அப்படின்றாங்க. ஐய் நிஜமாவா, are you sure அப்படின்னு கேட்குறாரு. நிஜமாக தான் சொல்கிறேன், எனக்கு கூல்ட்ரிங்க்ஸ் போதும் அப்படின்னதும் நான் ஏப்பா நானாவது குடிக்கலாமா அப்படின்னு கேட்குறாரு. நீ தாராளமாக குடி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இவங்க இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்கும் போதே அந்த அனந்த் இருக்கார் இல்லையா, அந்த செஃப், அவர்கிட்ட இருந்து கால் வருது. கோபி வந்து கால் அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. என்ன அனந்த், இந்த மாதிரி வந்து நான் சொன்னதெல்லாம் கேட்டுட்டு போனீங்க, அதுக்கப்புறம் வந்து ஒன்றும் தகவலே இல்லையே, நீங்கள் எப்போ பாக்யாவோட ரெஸ்டாரண்ட்டுக்கு போக போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. சார் அந்த ஒரு நல்ல விஷயத்த சொல்ல தான் கால் பண்ணேன், நான் அந்த விஷயத்த சொன்னால் நீங்கள் ரொம்ப சந்தோஷப்படுவீங்க அப்படின்னதும், அப்படியா சொல்லி என்ன சந்தோஷப்படுத்துங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்கிறாரு. உடனே இல்லை சார், நான் இன்றைக்கே வந்து அந்த ரெஸ்டாரண்ட்க்கு வந்து போயிட்டு வந்துட்டேன், அது மட்டும் இல்லை அங்கே நான் வந்து எனக்கு வேலையும் தரேன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, சூப்பர் சூப்பர், நான் சொல்கிற மாதிரியே எல்லாமே போயிட்டுருக்கேன், நம்ம ரெண்டு பேரும் போட்ட பிளான் எல்லாம் உங்களுக்கு நல்லா ஞாபகம் இருக்குல்ல, நான் சொன்னதை வந்து நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க, அவ்வளோ சீக்கிரம் உடனே எப்படி உங்களை வேலைக்கு எடுத்தாங்க அப்படின்னு சொல்லும்போது, இல்லை சார் அவங்க சில கொஷின்ஸ் எல்லாம் வந்து கேட்டாங்க, ஆனால் நான் எதிர்பார்த்ததை விட நிறையவே வந்து அவங்க கேட்டாங்க, ஆனால் இது எல்லாத்துக்கும் நான் வந்து பதில் சொல்லிட்டேன், அதனால அவங்களுக்கு திருப்தியாக இருந்ததுன்னு சொல்லிட்டு அவங்க நாளைக்கே என்னை வந்து வேலைக்கு வர சொல்லிட்டாங்க அப்படின்றாங்க. சரி நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் வச்சுக்கோங்க, நான் சொன்ன மாதிரி கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க, நம்ம பிளான் கரெக்டாக நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கோபி வந்து ஃபோனை வைக்கிறாரு. உடனே செந்தில் வந்து கேட்குறாரு, என்னடா என்ன விஷயம் அப்படின்னதும், சும்மா என்னமோ பெரிய பிஸ்னஸ் நடத்துகிறேன் அது இதுன்னு சொல்லிட்டு பீத்திட்டு இருந்தால, ஒருத்தவங்க வந்து வேலைக்கு வராங்கன்னா அதுக்கு முன்னாடி எங்கே வேலை பார்த்தாங்க, அவங்க யார் என்ன எதுவுமே தெரியாமல் வேலைக்கு சேர்த்துருக்கா, இதுலேருந்தே தெரியல அவள் பிஸ்னஸ் பண்ண லாய்க்கே இல்லைன்னு சொல்லிட்டு முட்டாள் முட்டாள் இவளை போய் ஒரு பெரிய பிஸ்னஸ் மேக்னெட்டுன்னு நீங்கள்லாம் வந்து சொல்லிட்டு இருக்கீங்க பார்த்தியா, உங்களை தாண்டா சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு கோபி வந்து சொல்கிறாரு. ஆனால் இந்த ஒரு விஷயத்தை நம்ம ஒத்துக்க தான் வேணும். நான் இதை தான் சொன்னேன். ஏன்னா நேற்றே நம்ம வந்து வீடியோவில் வந்து சொல்லியிருப்போம், ஒருத்தவங்க வந்து வேலைக்கு வராங்க அப்படின்ற மாதிரி இருந்தால் ஒரு செஃப் வேலைக்கு வராங்கன்னா ஃபஸ்ட்டு அவங்கள வந்து ஒரு ஏதாவது ஒரு டிஷ் பண்ணி காட்டுங்கன்னாவது சொல்லணும். அது கூட வந்து சொல்லாமல் பாக்யா வந்து அவங்க வாயில சொன்னதை நம்பி உடனே வேலைக்கு எடுத்துட்டு இருக்காங்க. இது வந்து அவங்களுக்கே தான் வந்து கண்டிப்பாக பாதகமாக முடிய போகுது. என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஆக மொத்தம் இப்போ பார்த்தீங்கன்னா கோபி வந்து செம குஷியாக இருக்காரு. ஏன்னா இப்போ இவர் சார்பில் அங்கே ஒரு பை வந்து உள்ளே போயாச்சு. இனி அங்கே என்ன நடக்குது ஏது நடக்குது, ஒரு சின்ன ஆர்டர் வந்தால் கூட அதை எப்படி சொதப்புறதுன்னு சொல்லிட்டு இவர் ஃபுல்லாக பிளான் பண்ணி தரப்போகிறாரு. பார்க்கலாம் பாக்யா வந்து அதை கண்டுபிடிச்சிடுறாங்களா அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா சரி செந்தில் வந்து கிளம்பலாமா அப்படின்னதும் ஏண்டா நான் ஏதாவது ஹெல்ப் பண்ணவா அப்படின்னு கேட்குறாங்க. என்னடா ஒரு நாள் குடிக்காமல் இருந்துட்டு நீ பண்ணுற அலப்பறை வந்து தாங்கலை அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் வந்து சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. சரி சரி நீ கிளம்பு, நானும் கிளம்புறேன் அப்படின்னதும் இந்த பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா செழியன் உட்காந்துட்டு ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு இருக்காரு. அதை பார்த்ததுமே கோபி வந்து வராரு. செழியா அப்படின்னதும் உடனே அவர் வந்து ட்ரிங்க்ஸை மறைக்க போறாரு. எதுக்கு வந்து மறைக்கிற, நான் உங்க அப்பா தானே, இதுல போய் என்ன இருக்கு, ஃபீல் ஃப்ரீ, ஏன் அன்னைக்கு நம்ம ரெண்டு பேரும் ஒன்னா சேர்ந்து உட்காந்து தண்ணி அடிக்கல, பரவாயில்ல நீ வந்து குடி ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்றாரு. ஆஹா எவ்வளோ ஒரு நல்ல அப்பா பார்த்தீங்களா. பையன்கிட்ட சொல்றாரு ஹெசிடேட் பண்ணாத நீ குடி அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனால் ஏன் தனியாக உட்காந்து ட்ரிங்க் பண்ணிட்டு இருக்க அப்படின்னதும் அது வந்து ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லைன்றாரு. இல்லை எனக்கு தான் உன்னை பார்க்கும் போதே தெரியுதே, ஃப்ரெண்ட்ஸும் யாரும் இல்லை, நீ தனியாக உட்காந்து ட்ரிங்க் பண்ணி ஃபீல் பண்ணுற அளவு என்ன நடந்தது, ஏதாவது பிரச்சனையா, ஆஃபீஸில் ஏதாவது பிரச்சனையா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அன்னைக்கே நீ வந்து ஏதோ சொல்ல வந்த, ஆனால் ஃபுல்லாக நம்மளால பேச முடியல சொல்லு அப்படின்னு சொல்லும்போது இல்லை இந்த மாதிரி வந்து ஒரு ரெண்டு நாள் முன்னாடி ஆஃபீஸ்லேருந்து ரெண்டு சீனியர்ஸை வந்து வேலையிலேருந்து தூக்கிட்டாங்க, லாஸ்ட் இயரோட டார்கெட் வந்து கம்ப்ளீட் பண்ண முடியாமல் போயிடுச்சு, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒருத்தரை வந்துட்டு வேலையிலேருந்து எடுத்துட்டாங்க, எங்கே என்னையும் வேலையிலேருந்து எடுத்துகிட்டு வாங்கணும்னு எனக்கு ஒரே யோசனையாக இருக்குது. இப்போது வீட்டோட பொறுப்பு வேற வந்து என்னோட கையில் இருக்குது, ஜெனியை பார்த்துக்கணும், குழந்தைய பார்த்துக்கணும், வீட்டை பார்த்துக்கணும், இதெல்லாம் நினைக்கும் போது எனக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே கோபி வந்து ஏன் அதெல்லாம் நினைக்கிற, இப்போ நீ வந்து ஒரு நல்ல டேலண்டட் பர்சன், உன்னால அந்த மாதிரி வேலையில இருந்தெல்லாம் எடுக்க மாட்டாங்க, நீ ஒன்றும் ஃபீல் பண்ணாத, அப்படியே எடுத்தாலும் நீ எதுக்கு வந்து பயப்படணும், இப்போ அப்பாவை பாரு, அப்பா வந்து பிஸ்னஸை மூடினாலும் இப்போ இன்னொரு பிஸ்னஸ் ஆரம்பித்து நான் வந்து இதாக இல்லையா, இப்போ வந்து நல்லா க்ரோத் ஆகிட்டு போலையா, எனக்கு வந்து நிறைய கம்பெனிஸை வந்து நல்லா தெரியும், இந்த பிஸ்னஸ்னால நிறைய கம்பெனிஸோட லிங்க் வந்து எனக்கு கிடச்சிருக்கு, அப்படியே உனக்கு அங்கே வேலை போயிட்டுனாலும் நான் உனக்கு வேற இடத்துல வேலை வாங்கி தரேன், அதுக்காகலாம் நீ வந்து ஃபீல் பண்ணிட்டு இருக்காத அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இது மூலியமா நம்மளுக்கு அடுத்த ஹிண்ட் கிடைச்சிருக்கு. என்னன்னு பார்த்தீங்கன்னா பாக்யாவை வந்து தனியாக நிப்பாட்டுறேன், ஃபேமிலிலேருந்து பிரிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க இல்லையா. இப்போ செழியனுக்கு இன்கேஸ் வேலை போச்சுன்னா அவர் வந்து மறுபடியும் அந்த ஸ்ட்ரெஸ் ஆகுறது, அப்புறம் இவர் மூலியமா அவருக்கு ஒரு வேலை கிடைச்சா இவர் வந்து எப்பவுமே அப்பா அப்பான்னு சொல்லிட்டு இந்த செழியனும் இனியாவும் அப்படிதான் நிற்பாங்க. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா மறுபடியும் இவர் வந்து அவங்க அப்பா கூட சேர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்கு. என்ன பிரச்சனை நடந்தாலும் என்ன அவமானப்படுத்தினாலும் அப்பா அப்படின்னு சொல்லிட்டு செழியனும் இனியாவும் வந்து நிற்பாங்க.
இவர் வந்து கொஞ்சம் டபுள் மைண்டடாக தான் ஃபஸ்ட்டு செழியன் வந்து இருந்தார். இப்போ தான் கொஞ்ச நாளாக செழியனோட கேரக்டரை நல்லா காட்டிகிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா மறுபடியும் ட்ரிங்க்ஸ் பண்ணுற மாதிரி வந்து காட்டுறாங்க. ஏற்கனவே இந்த மாதிரி ட்ரிங்க்ஸ் பண்ணதுனால தான் ஜென்னிக்கும் இவங்களுக்கும் வந்து பிரச்சனை வந்துச்சு. இப்போ கோபியை கொண்டு போய் செழியனை வீட்டில் விடுறாரு. நீ ஒன்றும் கவலைப்படாத, எதனால டேடி கால் பண்ண அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. பாக்யா வந்து இன்னும் செழியனை காலோன்னு தான் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. அப்புறம் வெளியில வந்து பார்த்தா செழியனோட கோபி பேசிட்டு இருக்கிறத பார்த்துட்டு ஒரு நிமிஷம் பார்த்துட்டு பாக்யா வந்து உள்ளே போயிடுறாங்க. ஆனால் பாக்யாவுக்கு வந்து ஏன் இவ்வளோ லேட்டாக வரோம் அப்படின்ற மாதிரி தோணிட்டு இருக்கு. பாக்யா வந்து செழியன்ட்ட பேச்சு கொடுத்தாவே தெரிஞ்சிடும் அவங்க ட்ரிங்க் பண்ணிருக்காங்கன்னு சொல்லிட்டு. என்ன நடக்குதுன்னு நாளைக்கு எபிசோட பார்த்து தெரிஞ்சுக்கலாம். தொடர்ந்து வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானில் ஆல் சிம்பிள் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.